நம்ம எல்லாருக்கும் தண்ணீர் தேவையை கட்டுப்படுத்த இன்றியமையாத ஒன்றில் மிக முக்கியமானது ஆறுகள். இப்படி இருக்கிற ஆற்றுக்கு நடுவில் ஒரு கல் மண்டபத்தூணை நம்ம பார்த்துருப்போம். ஒரு சில பேர் இந்த மண்டபத்தை கவனிச்சிருப்போம், ஒரு சில பேர் கவனிக்காமலே இருந்திருப்போம். அப்படி கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் யோசனை பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி தெரியாத ஒரு சில பேர் இதை தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக வியந்து போவீங்க. நம்ம தமிழர்களுடைய விஞ்ஞான அறிவை கண்டிப்பாக பாராட்டாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் அந்த மண்டபம் எதுக்கு ஆற்றுக்கு நடுவில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா, ரோடு ஓரமாகவும் சரி, இல்லை ஏதோ ஒரு இடத்துலையும் சரி, இல்லை ஆற்றுக்கு பக்கத்துலையும் சரி, கடற்கரைக்கு பக்கத்துலையும் சரி, பல மண்டபங்களை பார்த்துருப்போம். ஏன் வெயில் அடிக்கிற சமயத்திலேயோ இல்லை மழை அடிக்கிற சமயத்திலேயோ கண்டிப்பாக அதில் என்னைக்காச்சும் ஒரு தடவை ஒதுங்கி நின்று பார்த்துருப்போம். ஒரு சில பேர் இதை பார்த்துட்டு இது எதுக்கு இங்கே கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சிருப்போம். ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேர் இதை பற்றி கண்டுக்கிறாமலே போயிருப்போம். ஒரு சில பேர் இதை எப்படியாச்சும் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாகவும் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் நேரங்கள் கிடைக்காதனால அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிருப்போம். அப்படி நீங்க சாலை ஓரமாகவும் கடற்கரை ஓரங்களாகவும் ஒரு சில பகுதிகளிலையும் பார்க்கப்பட்ட அந்த மண்டபங்கள் எதற்காக அப்படின்னா, வழிப்போக்கர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தங்குறதுக்காகவும் இருக்கு. அப்புறம் இந்த போர் வீரர்கள் இருக்காங்கல்ல, இவங்க போர் செய்யறதுக்காகவும் மண்டபங்கள் கட்டியிருக்காங்க. போர் வீரர்கள் மட்டும் இல்ல, அரசர்களும் தங்களுடைய போர்க்கருவிகளை பதுக்கி வைக்கும் ஆயுத கிடங்குகளுக்கும் இந்த மண்டபத்தை கட்டி பயன்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி நம்ம இந்த சாலை ஓரமா ஒரு சில மண்டபங்களை பார்த்திருப்போம். இது எல்லாமே வழிப்போக்கர்கள் வந்து தங்குறது மட்டும் இல்லாம இந்த வணிகர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தங்குறதுக்குமே ஒரு முக்கிய பங்கு அந்த மண்டபம் வகிக்குது. இப்படி தண்ணிக்கு வெளியே இருக்க மண்டபங்களை தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரு சில பேர் ஆற்றுக்கு நடுவுலையோ இல்லை குளத்துக்கு நடுவுலையோ ஒரு இடத்துல மண்டபம் கட்டி வச்சிருப்பாங்க. அதை நம்ம கவனிச்சிருப்போம். அப்படி கவனிச்சுட்டு நம்ம எல்லாம் யோசிச்சிருப்போம், இது எதுக்குடா இங்க தேவையில்லாம கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் இந்த மாதிரி யோசிச்சிருக்கலாம், ஒருவேளை இந்த குளத்தோட ஆழம் எவ்வளவு தூரம் தண்ணி நிரம்பி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் யோசிச்சிருக்கலாம். ஸோ அதுக்காகவும் தான். ஆனா அந்த மண்டபத்தை சுற்றியுள்ள அத்தனை பேரோட உயிரை காப்பாத்துறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு வியப்பா இருக்கும். ஆமாங்க, இந்த மண்டபம் அந்த பகுதியை சுற்றி இருக்க அனைத்து பேரோட உயிரையும் காப்பதற்காக தான் வச்சிருக்காங்க நம்ம தமிழர்கள். ஃபர்ஸ்ட் அந்த மண்டபம் எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் அது எதற்காக கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த மண்டபம் கட்டும்போது மூன்று பக்கங்கள்லையுமே திறந்த வெளியாக தான் இருக்கும். ஒரு பக்கம் மட்டும் கல்ச்சுவற்றை வச்சு தடுக்கப்பட்டிருக்கும். அந்த கல்ச்சுவரை வச்சு தடுத்திருக்க பகுதி இருக்குல்ல, அந்த பகுதி நீர் எந்த பகுதியிலிருந்து வருதோ அதற்கு எதிர் திசையில தான் அதை வச்சு கட்டியிருப்பாங்க. அது மாதிரி இதோட உச்சி பகுதி இருக்குல்ல, அதுல சங்கு மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இந்த சங்கு மாதிரியான அமைப்பு இருக்கனால தான் இதற்கு சங்கு மண்டபம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறங்க, ஆற்றுக்கு நடுவுலயே இல்லை குளத்துக்கு நடுவுலயே ஒரு மண்டபம் இருக்கு அப்படின்னா அதற்கு பேரு சங்கு மண்டபம். இந்த மண்டபம் எதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இன்னைக்கு நம்ம ஊர்ல வீடுகளில் பார்க்குற வாட்டர் டேங்க், இந்த வாட்டர் டேங்க்ல நம்ம தண்ணியை போட்டுட்டு வந்த பின்னால அது நிறைஞ்சிருச்சா நிறையலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு அலாரம் சுவிட்ச் ஒன்று செட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த அலாரம் சுவிட்ச் என்ன பண்ணும், அதோட வேலை என்ன அப்படின்னா, அது ஓரளவு நிறைய போகுது அப்படின்னா அதுல இருந்து ஒரு சவுண்டு வரும். இதனால நம்ம என்ன தெரிஞ்சுப்போம் அப்படின்னா அந்த டேங்க் வந்து நிறைய போகுது, நம்ம வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ ஒரு இண்டிகேஷன், அதாவது ஒரு எச்சரிக்கைக்காக இது வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த கல் மண்டபமும் இயங்குது. ஆனால் இங்கே சாதாரணமாக எச்சரிக்கைக்கு மட்டும் கிடையாது, மக்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் தான். ஸோ இது எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். மழைக்காலங்களில் மழை அதிகமாக பெஞ்சிச்சு அப்படின்னா வெள்ளம் வரும். இதனால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீர் மட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தண்ணீரோட வேகம் அதிகரிக்கும் போது காற்றோட வேகமும் அதிகரிக்கும். இந்த காற்றோட வேகம் அதிகரித்து மேலோங்கி எழும்பும்போது மேலே இருக்க சங்கு மாதிரியான அமைப்புல இருந்து சத்தம் எழும்பும், அதாவது சங்கு ஒலி எழும்ப ஆரம்பிக்கும். ஸோ இதனால அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் அருகாமையில சுற்றி இருக்காங்கல்ல அந்த மக்கள் எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க, ஆகா இந்த ஆற்றுல வந்து வெள்ளம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுக்கு அபாய ஒலி எழுப்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்றை சுற்றி தாழ்வான பகுதியில் இருக்க மக்கள் எல்லாமே உயரமான பகுதிக்கு சென்றுவாங்க. கொஞ்ச நேரம் இன்னும் வெள்ளம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா சங்கோட சத்தம் சுத்தமாக நின்று போயிடும். சங்கோட வாய்ப்பகுதியை மொத்தமாக அதை மூடி அப்படியே உள்ள தண்ணிக்குள்ள அழுத்திரும். ஸோ இதனால சங்கோட சத்தம் நின்று போயிடும். ஸோ இந்த மழை வெள்ளம் எல்லாமே வடிஞ்ச பின்னால என்ன பண்ணும் அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒலி எழுப்ப ஆரம்பிக்கும். இந்த ஒலியை வச்சு நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஆற்றுல வெள்ளம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தங்களுடைய சொந்த இடத்திற்கே வந்து அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படி மக்களுடைய உயிரை காப்பாற்றுறதற்கு மிக முக்கியமாக அமைஞ்சது தான் இந்த சங்கு மண்டபம். இந்த சங்கு மண்டபத்தை பற்றி இப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதற்கு முன்னாடியே எனக்கு தெரியும்பா அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிருங்க. நம்ம முன்னோர்களை எப்பயுமே முட்டாள்கள் முட்டாள்கள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த முட்டா பயலுங்க, அவங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்களை ஷேர் பண்ணி எங்களுடைய முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, அறிவியல் விஞ்ஞானிகள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவங்க காதில் கேட்கறதுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்கள்ட்ட காமிங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.